ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் ஒரு சாம்பார், ஒரு சட்னி, ஒரு பொரியல், ஒரு ரசம் ரெசிபி பார்க்க போகிறோம். சாம்பார் வைக்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு அளந்து எடுத்துக்கிட்டேன். துவரம் பருப்பை ரெண்டு மூணு டைம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதில் தேவையான அளவுக்கு நல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு வேக வைக்கும் பொழுது எப்பயுமே தண்ணி நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியில் சாம்பார், அதாவது காய்கறியெல்லாம் வேக வச்சோம்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், பூண்டு பற்கள் உளித்தது ஒரு ஏழு எட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு ஆறு சேர்த்துக்கோங்க. கட் பண்ண தக்காளி ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். விளக்கெண்ணெய் அரை டீஸ்பூன் டு ஒரு டீஸ்பூன் வரையிலும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பருப்பு வேகும் பொழுது நமக்கு பொங்கி வராமல் இருக்கும். விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணோம்னா சீக்கிரமாகவும் பருப்பு வெந்து வந்துடும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி நாம் இப்போ போட்ட எல்லா பொருட்களையும், துவரம் பருப்பு எல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு குக்கர் மூடி வெயிட் போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வந்தால் போதும். அந்த மூணு விசில் வர்றதுக்குள்ளே நம்ம காய்கறியெல்லாம் வெட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். புளியை நான் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன் சாம்பாருக்கும் ரசத்துக்கும். இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. நம்ம சாம்பாருக்கு தேவையானது, பொரியலுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, ரசத்துக்கு தேவையானது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் பருப்பு வேகிறதுக்குள்ளே. பொரியல் என்னென்னா முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் பொரியலுக்கு ஒரு அரை கேரட் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு மூணு பீன்ஸ் மட்டும் நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி மூணு காயும் ஆட் பண்ணி செய்யும்பொழுது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போது மூணு ஸ்டவ்வும் ஆன் பண்ணிட்டேன். மூணு பாத்திரம் வச்சாச்சு. ஒன்றில் சாம்பார், ஒன்றில் பொரியல், இன்னொன்றில் சட்னி செய்ய போகிறோம். மூணுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் சாம்பார் இதுலேயும் பொரியல்லையும் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். பொரியலுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி பொரியலில் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பாரில் கடுகு பொரிஞ்ச உடனே சாம்பார் வைக்கிறதுக்கு சீரகம் அரை டீஸ்பூனும் வெந்தயம் கொஞ்சமும் ஆட் பண்ணி பொரிய விட்டுருங்க. இப்போது சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சட்னி ரெசிபிக்கு கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. புளிச்சு வச்ச பூண்டு பற்கள் ஒரு எட்டு பூண்டு பல் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மூணு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறதுனால மூணுலேயுமே கொஞ்சம் கவனமாக செய்யணும். எதையுமே தீய விட்டுறக்கூடாது. இப்போ ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை சாம்பார்லேயும் பொரியல் வைக்க போகிறதுலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வரமிளகா மூணு சட்னியில், என்ன சட்னின்னா வேர்க்கடலை வதக்கி நம்ம தக்காளியெலாம் ஆட் பண்ணி இது வேறு மாதிரி செய்ய போகிறோம் வேர்க்கடலை சட்னி. இப்போது நம்ம பொரியலுக்கு காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. கேரட்டும் பீன்ஸும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பொரியலுக்கு தண்ணியே ஆட் பண்ண தேவையில்ல. நம்ம அலசி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியே போதும். இப்போது சட்னிக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள் ஆட் பண்ணிடலாம். நான் முள்ளங்கியும் கத்திரிக்காயும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது காய்கறிகள் எல்லாத்தையும் நல்லா வதக்கி வதக்கணும் ஆயில்லையே. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது ஆனியன் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அதை ஆட் பண்ணிடுங்க. மூணுலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பொரியலுக்கு தேவையான அளவு தூளுப்பு ஆட் பண்ணிக்கலாம். சட்னிக்கு நான் கல்லுப்பு ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிட்டு இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதங்கணும். இப்போது இப்போ பொரியலுக்கு தேவையானதெல்லாம் நம்ம போட்டுட்டோம். மஞ்சத்தூள், உப்பு, காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அது பாட்டுக்கு வேகட்டும். சிம்மில் வச்சுருங்க. இப்போது சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ரெண்டு டீஸ்பூன் வர அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். காய் வேக வைக்கும் பொழுது இந்த மாதிரி நம்ம பருப்புக்கு தண்ணி அதிகமாக வச்சு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி காயை வேக வைங்க. அப்போ தான் சாம்பாரோட ருசி நல்லாயிருக்கும். நம்ம காய் வேக வைக்கிறதுக்கு பச்சை தண்ணி, நார்மல் தண்ணி ஊற்றி சாம்பார் வச்சோம்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது.
இப்போது காய் நல்லா வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது ரெண்டு கொத்து கருவேப்பிலை. அதுக்கு முன்னாடி வறுத்த வேர்க்கடலை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி சட்னி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். புளி கொஞ்சமாக, கட் பண்ணின தேங்காய் பீஸ் ஒரு ரெண்டு பீஸ் பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு கொத்து, மல்லி இலை கொஞ்சமாக போட்டுட்டு இதெல்லாம் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சட்னி ரெசிபிக்கு எல்லாமே நம்ம போட்டுட்டோம். வேர்க்கடலை சட்னி நார்மலாக மிக்சி ஜாரில் அரைச்சி சாப்பிட்றத விட இந்த மாதிரி தக்காளி, மல்லி இலை, கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி செஞ்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இப்போ சாம்பார் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. சட்னிக்கு நம்ம ரெடி பண்ணி இந்த ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டோம்னா சட்னி ரெடி ஆகிடும். பொரியல் ஃபுல்லாக சிம்லே தான் வேகணும். நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணலை, அதுவே வந்து வந்துடும். காய்கறி ஓரளவுக்கு நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பை ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி குழிக்கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணாவே போதும், கடைஞ்ச மாதிரி வந்துடும். காய்கறி வெந்ததுக்கப்புறம் வேக வச்ச பருப்பை ஆட் பண்ணிடலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி பதம் பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா பருப்பு கொதித்த உடனே நம்ம கரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற புளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணுறோம். கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காய்கறிலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணுங்கள். இப்போது பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் போடணுன்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். நான் தேங்காய் துருவல் ஆட் பண்ணலை, அதனால் அப்படியே ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ரசமும் தாளித்து விட்டாச்சு. ஆஸ் யூஷுவல் எப்பயும் செய்கிற ரசம் தான், அதெல்லாம் நான் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டேன். ரசத்துக்கும் சாம்பாருக்கும் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லமும் ஆட் பண்ணிடலாம். இப்போது நல்லா ஆறி வந்துருச்சு சட்னிக்கு, அதுவும் அரைச்சி எடுத்துக்கலாம். மல்லி இலை ரெண்டுக்கும் ஆட் பண்ணிடலாம், சாம்பாருக்கும் ரசத்துக்கும்.
அவ்வளோதான், சாம்பார் ரெடி. ரசம் ஒரு கொதி வர ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இன்றைக்கான மெனு நம்ம ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், சட்னி ரெடி, அரைச்சி தாளிச்சாச்சு, பொரியல் ரெடி, ரசம் ரெடி, சாம்பார் ரெடி. டிஃபன் சாப்பிடும்பொழுது சூடாக ஊற்றிக்கலாம். சாதம் வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. இந்த மாதிரி மார்னிங்கே ரெண்டு வேளைக்கும் நம்ம சமைச்சிட்டோம்னா வேலையெல்லாம் முடிஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.